வணக்கம் நண்பர்களே, Ivan இங்கே இருக்கிறேன். இன்று நாங்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் டிராம்போலின் பூங்காவில் செலவிடப் போகிறோம். இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். இந்த இரவு நம்முடன் என்ன நடந்தது என்பதை காண வாங்க. நாமால் எதுவும் செய்யலாம். கீஸ் என்னிடம் இருக்கிறது, காத்திருங்கள். இது என்ன நண்பர்களே, டிராம்போலின் பூங்காவில் இரவெல்லாம் இருக்க விரும்பினால் லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். வாங்க போகலாம்.
அந்த இடத்துல என்ன இருக்கிறது என்பதை காண உற்சாகமாக இருக்கிறேன்.
எனக்கு பயமா இருக்குது. இங்கே ஏன் இவ்வளவு இருண்டு இருக்குது?
ஏனெனில் உங்களில் சிலர் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை. உடனே செய்க. மூன்று இரண்டு ஒன்று. சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி. வாங்க போகலாம். நண்பர்களே, இந்த பூங்காவில் நாங்கள் தூங்குவதற்கு நான்கு இடங்களை தயார் செய்துள்ளேன். அவற்றில் ஒன்று பத்து எல் பத்து, இரண்டும் கொஞ்சம் குறைவானது. ஆனால் ஒன்றின் தரம் மிகவும் மோசம். முழு சவால் முடிவின் அடிப்படையில் இடங்களை தீர்மானிக்கப் போகிறோம். எனவே நாங்கள் வெவ்வேறு சவால்களை காண இருக்கிறோம். ஒவ்வொருவரும் வெவ்வேறு புள்ளிகளை பெறுவார்கள். அப்போ நண்பர்களே, முதல் சவாலுக்கு செல்வோம் மற்றும் யார் வென்றார்கள் என்பதை பார்ப்பதற்கு வீடியோவை முடிவு வரை பார்த்து விடுங்கள். முதற் சுற்று குண்டு தாவுகை. இது பாதை தொடக்க கோடியில் இருந்து துவங்கி மிக விரைவில் திரம்போலின்களை கடந்து எக்ஸை அடிக்க வேண்டும். நாங்கள் நேரத்தை அளவிட போறோம். முதலில் வந்தவர் நான்கு புள்ளிகள் பெறுவார், இரண்டாவது மூன்று புள்ளிகள், மூன்றாவது இரண்டு புள்ளிகள், கடைசியாக ஒரு புள்ளி பெறுவார். தயார் இருக்கிறீர்களா?
நான் ரொம்ப உற்சாகமா இருக்கிறேன். நான் இதை வெல்ல போறேன்.
நான் குள்ளமானவராக இருந்தாலும் எனக்கு பெரிய தாவல்கள் உள்ளன.
சரி, தொடக்க கோடிக்கு செல்வோம். யார் முதல்ல செல்வது?
நான் இல்லை, நீ, Ivan.
சரி, நான் முதல்ல செல்வேன்.
அது உண்மையில வேகமாக இருந்தது.
எனக்கு சிறந்த முடிவு கிடைச்சது அப்படின்னு நினைக்கிறேன். இதுவரை நன்றாக உள்ளது.
வாங்க அலிஸ், நீ அதை செய்ய முடியும்.
அவளுக்கு பெரிய கால்கள் உள்ளன.
ஓ என் கடவுளே!
உண்மையை மறுக்க மாட்டேன், அவளுக்கு சிறந்த முடிவு கிடைத்தது என்று நினைக்கிறேன். முடிவுகளை பார்க்கலாம். அடுத்த சவால் பாப் ஜம்ப் என அழைக்கப்படுகிறது. எனவே நாங்கள் திரம்போலினில் பாய்ந்து ஓசோ விரைவாக முடிந்தால் பலூன்களை பவிதமாக்க வேண்டும். அனைத்து பலூன்களையும் யார் வேகமாக பவிதமாக்குகிறார்களோ அவருக்கு நான்கு புள்ளிகள் கிடைக்கும். பின்னர் மூன்று இரண்டு ஒன்று. நீங்கள் தயார் நண்பர்களே?
ஆமாம்.
நான் முதலில் பாரம்பரியமாக மூன்று இரண்டு ஒன்று செல்.
அவன் எனது பலூன்களை வெடிக்கச் செய்தான். அதனால் அவனுக்கு பூஜ்ய புள்ளிகள்.
அவன் தவறானவை உடைத்தான்.
இல்லை, நான் மிக சிறப்பாக செய்தேன்.
சரி, அடுத்த முறை நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
நாம மாற்றிக்கொள்ள முடியுமா?
இல்லை, விதிகள் என்பது விதிகளே.
கடின அதிர்ஷ்டம் Ivan. நான் மஞ்சள் எடுக்கிறேன். மூணு இரண்டு ஒன்று செல்.
ஆலிஸ், நீ அடுத்ததாக இருக்கிற.
உண்மையாகவே கூற எனக்கு மிக கூச்சலான ஒலிகள் பயமுறுத்துகின்றன. எனக்கு முடியாது, அது மிகவும் சத்தமாக இருக்கும்.
அது சரி ஆலிஸ், நீ இதை செய்ய முடியும்.
இல்ல, எனக்கு முடியாது, எனக்கு முற்றிலும் முடியாது.
ரெண்டு ஒன்று செல்.
அது உண்மையாகவே பயமுறுத்தியது.
நல்லா செய்தாய். வாங்க மரியா. மூணு இரண்டு ஒன்று செல். இங்கே திரும்பி வாருங்கள் மற்றும் நாங்கள் முடிவை பார்க்க போகிறோம். ஆம், நான் ஒரே நேரத்தில் இதை செய்ததால் நான் வென்றது என்று நினைக்கிறேன்.
அது மிகவும் சத்தமாக இருந்தது, ஆனால் அதுவும் அதுவும் மிகவும் வேடிக்கையாக இருந்தது.
அது உண்மையில் பயமுறுத்தியது. நான் இதை மீண்டும் முயற்சிக்க மாட்டேன்.
ஆமாம், ஒருபோதும் இல்லை. இல்லை, எனக்கு முடியாது, எனக்கு முற்றிலும் முடியாது.
அடுத்த சவாலுக்கு போவோம்.
ஹே, அது என்ன? இங்கே வேறு யாராவது இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
கற்பனை செய்ய வேண்டாம், முந்தைய பார்வையாளர்களில் இருந்து இருக்கலாம். அடுத்த சவாலுக்கு செல்வோம். அடுத்த சவால், இது உண்மையாகவே குதிக்கும் திரம்போலின். எனவே நீ அந்த திரம்போலின் மீது குதித்து மூன்று நூறு அறுபது செய்து அந்த சதுரத்தில் சரியாக தரையிறங்க வேண்டும். நீ தரையிறங்கினால் உனக்கு ஒரு புள்ளி கிடைக்கும். நீ தரையிறங்கவில்லை எனில் இந்த சுற்றில் உனக்கு பூஜ்ஜிய புள்ளிகள்.
அது ரொம்ப கடினமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
நான் இதை இதுவரை முயற்சித்ததில்லை.
நீங்கள் கொஞ்சம் தூங்கியபடி தோன்றுகிறீர்களா?
ஆமாம், கொஞ்சம்.
அதனால் உனக்கு சிறந்த படுக்கையை பெற வெல்ல வேண்டும்.
சரி, நீ முதலில் போவ. Ivan, வாங்க.
மற்றும் மறுபடியும் சொல்லுகிறேன், நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு முயற்சி மட்டுமே உள்ளது. ஆஹா, நான் இறங்கலை. சரி தாமாசோ அடுத்தது.
தயாராக இருக்கிறேன்.
நான் இதை செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். நினைவில் கொள்ளுங்கள், இது முறையான மூன்று நூறு அறுபது ஆக இருக்க வேண்டும்.
என்ன, அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டதா? எடுத்துக்கொள்ளப்பட்டதா?
நம்ப முடியல, அவள் வந்த உண்மையிலேயே அதை செய்து விழுந்துட்டா.
கிட்டத்தட்ட.
எனது ஒரு பாதம் மட்டுமே சதுரத்தில் இருந்தது.
சரி, அலிஸ் புள்ளி பெற்று விட்டாள்.
ஆஹா, ஆம்.
அது நிகழும் என்று நான் எதிர்பார்க்கல. அடுத்த சவாலுக்கு போவோம்.
அது என்ன?
அடுத்த சவால் பம்ப் என அழைக்கப்படுகிறது. எனவே இங்கே இந்த பாதை உள்ளது. நாம் வேகத்தை அதிகரித்து உங்களால் முடியும் என்ற அளவுக்கு அதிகமாக தாவ போகிறோம். கவுயர்ந்து கடைசி வரை தாவியவர் நான்கு புள்ளிகளை பெறுவார். அடுத்தவர் மூன்று புள்ளிகள், இரண்டு புள்ளிகள் மற்றும் ஒரு புள்ளி. தயார்?
ஆம்.
அப்படினால் செல்லுங்கள்.
நான் முதலில் செல்வேன். நான் இங்கிருந்து துவங்கவா? சரி, மூன்று இரண்டு ஒன்று.
வா அலிஸ்.
நான் என் மூக்குல விழுந்தேன். நான் என் முகத்துல விழுந்தேன். அது ரொம்ப வலிக்குது.
நீங்கள் அதை சமாளிக்க வேண்டும். மூன்று இரண்டு ஒன்று.
அது மிகவும் தொலைவில் இருந்தது.
நீ அடுத்தவள்.
சரி, நான் அடுத்ததாக செல்வேன். தயாரா? மூன்று இரண்டு ஒன்று.
செல் மரியா, நீ இதை செய்ய முடியும்.
அது ஒரு நல்ல தாவுதல். ஆனால் ஆடாடால் நான் மேலும் தாவினேன் என்று நினைக்கிறேன். சரி நண்பர்களே, முடிவை பார்ப்போம். நண்பர்களே, இப்பொழுது நாங்கள் வழங்கும் தொகுப்புகளை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
ஓஹோ,
இதோ உங்களுக்கு ஊக்கமாக இங்கே எங்களுக்கு பிளாட்டினம், டெலக்ஸ், பிரீமியம், தங்கம், வெள்ளி மற்றும் குப்பை உள்ளது.
அடடா, அது மோசமா இருக்கு. அந்த சாமான் பெட்டியை நான் விரும்பல. இன்றைக்கு நான் தூங்க தாங்க முடியாத அளவுக்கு முயற்சி செய்ய போகிறேன். ஒரு நல்லதை வாங்க வேண்டும் என்று உண்மையிலேயே விரும்புகிறேன்.
ஆகவே நீங்கள் சவால்களை வெல்ல வேண்டும். போதுமான ஊக்கமூட்டப்பட்டது, போகலாம். ஆகவே நண்பர்களே, இங்கே மூன்று பாலங்கள் உள்ளன. அது அது மற்றும் இதுவே. நாம் ஒன்றுக்கு ஒன்று செல்வோம். நீங்கள் முடிக்கும் ஒவ்வொரு பாலத்திற்கும் நீங்கள் ஒரு புள்ளி பெறுவீர்கள். நீங்கள் கீழே விழுந்தால் அல்லது அதை முடிக்கவில்லை என்றால் பூஜ்ய புள்ளிகள். ஆனால் நீங்கள் இந்த பாலத்தை பயந்து அல்லது ஏதோ ஒரு காரணத்திற்காக செய்ய விரும்பவில்லை என்றால் மைனஸ் ஒரு புள்ளி.
நான் திடீர்னு சொல்றேன், அது எவ்வளவு தூரம் செல்கிறது என்பதை பாருங்கள். இது மிகவும் பெரிய இழுப்பு.
சம்பிரதாயமாக நான் முதல்ல செல்வேன். முதல் பாலம் இது ரொம்ப எளிமையானது. நான் இதை செய்ய போறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பண்ணேன்.
நீங்கள் அதை செய்தது சாத்தியமில்லை.
ரொம்ப எளிதானது.
எங்களுக்கு இருவருக்கும் புள்ளி கிடைக்குது. எல்லோரும் இதை செய்வார்கள் என்று நினைக்கிறேன். கடைசி மரியா, அவள் மெதுவாக செல்கிறாள்.
நான் கொஞ்சம் பயப்படுகிறேன்.
எல்லோருக்கும் புள்ளி கிடைக்கிறது. இரண்டாவது நிலை.
போயிடா,
இது ஒன்றும் பயமில்லை.
ஆம், நான் முடித்து விட்டேன். அடுத்தது தாமாசோ, விழுந்து விடாதே, இல்லையெனில் உன் புள்ளிகள் போய்விடும்.
மிகவும் எளிதானது.
சரி, எனது முறை. இது கடினமில்லை என்று நினைக்கிறேன். நீங்கள் அங்கே அதை செய்ய முடியும் மரியா.
என் இதயம் மிகவும் துடிக்கிறது.
இல்லை இல்லை, வாருங்கள், எழுந்து நில்லுங்கள்.
வா மரியா, அதை அப்படியே செய்யுங்கள்.
ஏ, அது தந்திரம்.
ஆம், இல்லையா?
மரியா, நீங்கள் முதலில் மீண்டும் துவங்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
அப்படியென்றால் நான் பூஜ்ஜிய புள்ளிகளை பெறலாமா?
சரி, பூஜ்ஜிய புள்ளிகள். நீங்கள் விரும்பினால் விழலாம்.
நான் விழ வேண்டாம். இது என் வாழ்க்கையின் மிக மோசமான அனுபவம். இது காற்றில் தாவுவதற்கும் கடினம்.
நீங்கள் இதுக்கு முன்பு காற்றில் தாவவில்லை. ஆனா ஒய்யு, நீங்க உங்க புள்ளிகளை பெற்றீங்க, அது சரி. மற்றும் கடைசி பாலம் சாய்வு கோடு. ஓ, இது வந்து ரொம்ப கடினம். இதை செய்வோம்.
இது சாத்தியம் இல்லாதது போல தோன்றுகிறது.
இல்ல, நான் அதை பாதியிலேயே முடிச்சேன். பாருங்கள் தோமாசோ.
ஆமாம், இது கடினம்.
சரி, எனது முறை. நான் உண்மையில பயமா இருக்குது. இது ரொம்ப பயமுறுத்துகிறது. கிட்டத்தட்ட.
முடிவுகளை அறிவிக்கவும். ஆ,
நான் மிகவும் தூக்கமாக இருக்கிறேன்.
நான் உண்மையில தூங்க போறேன்.
நான் மிகவும் சோர்வாய் இருக்கிறேன்.
நான் படுக்க விரும்புகிறேன்.
சரி, போதும். ஓய்வு புள்ளிக்காக போவோம். நாலாவது இடத்துக்கு மரியா.
ஏ ஓக்கு இல்லை. நிச்சயமாக பணம் தேவை. இது கூட இயக்கவில்லை. ஒரு பெண்ணுடன் டிக் டாக் டோவின் பயன்பாடு, சில ராமன். இதுதான் நான் இன்றிரவு சாப்பிடும். இதை போர்வையாக பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆச்சு, இவைகளை விட தரையில் கூட இலகுவாக உள்ளது.
மூணாவது இடத்துக்கு தோமாசோ. உங்களுக்கு சரியான படுக்கை உள்ளது. உங்களிடம் சில புத்தகங்களும் ஜிக்ஸா புதிர்களும் உள்ளன.
ஆனால் இது மிக அதிகமாக பிங்க்.
அதனால இங்கே உங்க பாப்கார்னும் ஜிக்ஸா புதிர்களும்.
நன்றி. எப்படியோ எனக்கு வந்து சரியான படுக்கையும் போர்வையும் கிடைத்தது. மேலும் பாப்கார்னும் ஒரு விளக்கும் கிடைத்தது. இது ஜீவாவே நல்லது. ஆனால் எனக்கு ஓரளவு தூக்கம் வேண்டும்.
இந்த சவாலின் இரண்டாவது இடத்துக்கு ஆலிஸ்.
நான் ரெண்டாவது இடமா?
ஆம்,
சரி, குறைந்தபட்சம் எனக்கு கிராக்கர்கள் கிடைக்கின்றன. நான் கிராக்கர்களை மிக அதிகமாக விரும்புகிறேன். எனக்கு ஐபேடும் இருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கு. உண்மையில இது முதலாம் இடம் தான் என நினைக்கிறேன். இந்த போர்வை ரொம்ப மென்மையாக இருக்கு. சரி, விடை. நான் தூங்க போகிறேன்.
நான் முதலிடம். எனவே எனக்கு பீட்சா, நிண்டெண்டோ ஸ்விட்ச், சில மின்னல்களும் சில மிக வசதியான எமோஜி தலையணைகளும் உள்ளன.
சரி Ivan, நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்ன இது கூட திறக்கல? இந்த விளக்கின் புள்ளி எங்கே?
சரி, நான் தண்ணீர் இல்லாமல் ராமன் சாப்பிட வேண்டியதாக இருக்கிறது போல் இருக்கிறது.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததற்காக நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், என் புதிய வீடியோக்களை நீங்கள் தவறவிடாமல் இருக்க ஜோங் அடிக்கவும்.